நீங்கள் செய்கிற சமையலுக்கு வீட்டில் பாராட்டு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சா? அப்போ இந்த முள்ளு kathirika thokku ஒரு முறை செஞ்சு கொடுங்க. ஒரு புடி சாப்பிட்டதும் ஒரே பாராட்டு மழையாக தான் உங்களுக்கு கிடைக்கும். Trust me. எப்போதும் குழம்பு செஞ்சு வாரம் ஃபுல்லாக போர் அடிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நம்மளுக்கு வேலையும் ஈஸி, வீட்டில் இருக்கிறவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம். ஸோ இதை செய்யறதுக்கு தவால எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 6 கத்திரிக்காயை இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முள்ளு கத்திரிக்காய் கிடைக்கலன்னா எந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து அதே தவால ரிமைனிங் ஆயிலில் 1 டீஸ்பூன் தனியா, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து வறுத்துக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் எள்ளை சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட 4 பல் பூண்டு, நெல்லிக்காய் சைஸ் புளி, 3 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாயை வறுத்துக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா கலர் மாறினதும் இதில் ஒரு கை கொத்தமல்லியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாமே ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி அதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிடுங்க. அது அரைப்பட்ட பிறகு 3/4 டீஸ்பூன் கல் உப்பும் நம்ம வறுத்த கத்திரிக்காயும் உள்ளே சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி ஊற்றாமையே அரைச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு அரைப்படலைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ அரைச்சதை பவுலில் மாற்றிட்டு ஒரு கை நறுக்குன வெங்காயத்தை உள்ளே சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சிம்பிள் தாளிப்பு பண்ணிக்கலாம். தவால ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அரைச்ச தொக்கை உள்ளே சேர்த்து ஒரு 4 நிமிஷம் பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி புரட்டாசி மாதம் ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் கமெண்ட்ஸில் மீ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.